வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் பதவியில் மாற்றமில்லை, ரில்வின் சில்வா உறுதி. வெளிநாடுகளில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசு. நாட்டு மக்களுக்கு வர்த்தக அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். எல்ல பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்த வைத்தியருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை. நாட்டில் வீண்விரயம் செய்யப்படும் பழங்கள் மற்றும் காய்கறிகள் தொடர்பில் வெளியான தகவல். பிரிட்டன் அரசியல் வரலாற்றில் முதல் முஸ்லிம் பெண் உள்துறை செயலாளர் நியமனம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமர் பதவியில் இருந்து அரிணி அமரசூரிய நீக்கப்பட மாட்டார் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
பிரதமர் பதவியில் இருந்து அரிணி அமரசூரிய நீக்கப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல்களில் உண்மையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சியினர் நீண்டகாலமாக அடிப்படையற்ற பிரசாரங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்த அவர், எதிர்க்கட்சிகளினால் அடிப்படையற்ற வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரசாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்க்கட்சிகள் காணும் கனவுகளை அவர்கள் நிஜமாக்க இவ்வாறான போலி தகவல்களை சமூகத்தில் பரப்பி வருவதாக ரில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அரிணியின் அமைச்சு பதவிகள் பறிக்கப்படும் எனவும் பிரதமர் பதவியில் இருந்து அவர் நீக்கப்படுவார் எனவும் செய்யப்படும் பிரசாரங்களில் உண்மையில்லை என அவர் உறுதியாக தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் திட்டம் ஒன்றை செயற்படுத்த ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது.
ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை விரிவுபடுத்துவது குறித்து அமைச்சர் விஜித ஹேரத், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த திட்டம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வியில் யாரையும் கைவிடக்கூடாது என்ற எண்ணக்கருவுக்கமைய ஜனாதிபதி நிதியம், வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு, சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன இணைந்து குறித்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளன. இதற்கமைய வெளிநாட்டில் பல்வேறு அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் இலங்கையர்களுடைய பிள்ளைகளின் கல்வியை பாதுகாப்பதற்காக குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கும் இலங்கையர்களுடைய பிள்ளைகளின் பாடசாலை கல்வி மற்றும் பல்கலைக்கழக கல்வியை உறுதிப்படுத்துவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இது குறித்த வழிகாட்டுதல்கள் எதிர்வரும் தினங்களில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் வியாபாரத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புள்ளது என்பதை நாட்டு மக்கள் வெகு விரைவில் அறிந்து கொள்வார்கள் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், கைது செய்யப்பட்டுள்ள கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு தலைவர்கள் வெளிப்படுத்தியுள்ள பல இரகசியங்களால் ஜனாதிபதி கனவு காண்பவர்கள் கடும் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இதேவேளை ஊழல்வாதிகளுக்கு சட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கும் போது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் தற்போது ஒன்றிணைந்துள்ளன. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் அனைவரும் நண்பர்கள் என்பதை நாட்டு மக்கள் இதனூடாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் ஆட்சியில் இருந்தால் அவர்களின் நண்பர்களான ஊழல்வாதிகள் அனைவரும் பாதுகாக்கப்படுவார்கள். ஊழல் மோசடியினால்தான் இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்துள்ளது. ஆகவே ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று எவ்வாறு குறிப்பிடுவது? பாதாள குழுக்களின் முன்னிலை தரப்பினரை கைது செய்தவுடன் ஒரு சில அரசியல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளார்கள். இதனையும் அரசியல் பழிவாங்கல் என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடாமல் இருப்பது ஆச்சரியத்துக்குரியது. போதைப்பொருள் வியாபாரத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்புள்ளது என்பதை நாட்டு மக்கள் வெகு விரைவில் உறுதியாக அறிந்து கொள்வார்கள். கடந்த அரசாங்கங்களின் அரச அனுசரணையில் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். பாதாள குழுக்களின் முன்னிலை தரப்பினர் கைது செய்யப்பட்டு அவர்களினால் வெளிப்படுத்தப்படும் விடயங்களால் ஜனாதிபதி கனவு காண்பவர்கள் தற்போது அச்சமடைந்துள்ளார்கள். இவர்கள்தான் கடந்த காலங்களில் பாதாள குழுக்களை போஷித்தார்கள். அதன் விளைவையே நாடு இன்று எதிர்கொள்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எல்ல வெள்ளவாய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் முக்கிய பங்காற்றிய பதுளை போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் பாலித்த ராஜபக்ஷ தனக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஊடகங்களுக்கு மருந்து குறைபாடு குறித்து செய்தியளித்ததற்காகவே இந்த விசாரணை நடைபெறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்ல விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் போது தானும் காயமடைந்ததாகவும் அதனால் இன்று நன்றாக சட்டை கூட அணிய முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தனக்கு ஒழுக்காற்று விசாரணைக்காக அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் பாலித்த குற்றஞ்சாட்டியுள்ளார். இதேவேளை எல்ல விபத்தில் காயமடைந்த சிறுமி ஒருவரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். விபத்தில் மொத்தம் பதினெட்டு பேர் காயமடைந்து அவர்களில் பலர் ஏற்கனவே வீடு திரும்பியுள்ளதாகவும் நால்வர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் வாழும் மக்களுக்கு இரண்டு முதல் நான்கு மாதங்களுக்கு உணவளிக்க போதுமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் வீண் விரயம் செய்யப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டில் ஆண்டுதோறும் அறுவடை மற்றும் விற்பனைகளுக்கு பின்னர் நூற்றி எண்பது பில்லியன் ரூபா பெறுமதியான பழங்களும் காய்கறிகளும் வீண்விரயம் செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக விவசாயிகள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் பாரிய அளவில் பாதிப்படைவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வீண்விரயம் செய்யப்படுகின்ற பழங்கள் மற்றும் காய்கறிகள் நாட்டில் வாழும் மக்களுக்கு இரண்டு முதல் நான்கு மாதங்களுக்கு உணவளிக்க போதுமானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. போக்குவரத்தின் போது மாத்திரம் ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் மெட்ரிக் தொன்களுக்கும் அதிகமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் வீண்விரயமாவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அறுவடைகளின் போது சுமார் முப்பது சதவீதம் தொடக்கம் நாற்பது சதவீதம் வரையிலான பழங்கள் மற்றும் காய்கறிகள் வீண்விரயமாகின்றன. இருப்பினும் விவசாயிகள், இடைத்தரகர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள் மற்றும் நடவடிக்கைகளை பின்பற்ற தவறுவதாலேயே பழங்கள் மற்றும் காய்கறிகள் வீண்விரயமாவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் பரிந்துரைக்கப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றினால் ஐந்து தசம் ஏழு சதவீதமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் வீணாவதை தடுக்கலாம் என தகவல்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன.
பிரிட்டன் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக முஸ்லிம் பெண் ஒருவர் உள்துறை செயலாளராக பதவியேற்றுள்ளார்.
பாகிஸ்தானின் வம்சாவளியை சேர்ந்த சபானா மஹ்மூத் என்பவரே இந்த முக்கிய பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தின் மூலம் பிரிட்டனின் உள்நாட்டு பாதுகாப்பு, குடியேற்ற கொள்கைகள் மற்றும் காவல்துறையின் மிக முக்கியமான துறைகளை சபானா மேற்பார்வையிடுவார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் அமைச்சரவை மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து இங்கிலாந்திற்கு குடிபெயர்ந்த பெற்றோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சபானா பிறந்துள்ளார். புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்று சிறிது காலம் வழக்கறிஞராக இவர் பயிற்சி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பர்மிங்காம் லேடிஹுட் தொகுதியில் இருந்து தொழிலாளர் கட்சியின் எம்பியாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நுழைந்த முதல் முஸ்லிம் பெண் எம்பிக்களில் இவரும் ஒருவராவார். கட்சியில் பல முக்கிய நிழல் பதவிகளை வகித்த சபானா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நீதித்துறை செயலாளராகவும் லார்ட் சான்சலராகவும் நியமிக்கப்பட்டார். தற்போது உள்துறை செயலாளராக பதவி உயர்வு பெற்றுள்ளார்.